கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி ஒன்றியத்தில் நலம் காக்கும் ஸ்டாலின் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு தலைமை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினருமான தே. மதியழகன் எம்எல்ஏ தலைமையில் மருத்துவ முகாம் போச்சம்பள்ளி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. முகாமில் பல்வேறு மருத்துவத்துறை சார்ந்த மருத்துவம், இசிஜி ஸ்கேன், எக்ஸ்ரே, கால், இருதயம் பரிசோதனை, கர்ப்பிணி பெண்களுக்கான பரிசோதனை, மார்பக பரிசோதனை மற்றும் உயர்தர மருத்துவ பரிசோதனைகள், கண் பரிசோதனை என பல்வேறு பரிசோதனைகள், மருத்துவர்கள் என அனைத்து வசதிகளும் பொதுமக்களின் சேவைக்கு ஏற்ப செயல்பட்டது. இந்த மருத்துவ முகாமில் மாவட்ட சுகாதார அலுவலர் ரமேஷ்குமார், மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர் முருகேசன், வட்டார மருத்துவ அலுவலர் சிவகுமார், ரங்கசாமி, அன்பரசி, மாவட்ட பொருளாளர் கதிரவன், மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் இளையராஜா, மாவட்ட அமைப்பாளர் நெசவாளர் அணி அம்மன் ராஜா, லயோலா ராஜசேகர், நாகார்ஜுன அள்ளி பேரூராட்சி தலைவர் தம்பிதுரை, மாணவர் அணி துணை அமைப்பாளர் கௌதம் மற்றும் சுகாதார ஆய்வாளர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.